ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இது இந்த மதிய பொழுதுக்காக நன்றி ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, இதுவரை நீங்கள் வழி நடத்துனீங்க ஆண்டவரே, இதுக்கு மேலே நீங்கள் வழி நடத்த போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம இது வரைக்கும் 6 வார்த்தைகளை பார்த்துருப்போம். அந்த ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒவ்வொரு வழிகளும் இருக்கும், ஒவ்வொரு உணர்வுகளும் இருக்கும். அந்த வழிகளில் வந்துட்டு நான் இதை வந்து எப்படி எடுத்திருக்கேன்னா, நான் இது ஒரு 3 பிரிவாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஆண்டவர் வந்து அந்த சிலுவையில் பட்ட அவரோட வலிகள், அடுத்தது அவர் பட்ட துன்பங்கள், கடைசியாக வந்து அவர் 7ஆம் வார்த்தையில் பேசின அந்த விளக்கமும், அதுக்கப்புறமா இந்த 7 வார்த்தையிலும் இருக்கிற ஒரு பூவை பற்றி அதோட விளக்கமும் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஆண்டவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டப்ப வந்து அவரோட கைகளில் வந்து ஆணிகள் அடிக்கப்படலை, அவரோட மணிக்கட்டில் தான் அடிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த மணிக்கட்டுகள் வந்து 5லேருந்து 8 இன்ச்சுக்குள்ளே இருந்தது. நம்ம காலில் ஒரு சிறு ஆணி குத்துனா கூட ஒரு வாரத்துக்கு அழுவோம். இதுவே சோம்பேறியாக இருந்தானே வச்சுக்கேன், அது ஒரு மாதத்து வரைக்கும் நம்ம அந்த அழுவோம். ஆனால் ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஆணியை சுமந்து அவர் கைகளில் வச்சுருந்தாரு. அதுபோல் அவர் சுமந்த சிலுவை வந்து 150 கிலோ எடை குறைய இருந்துச்சு. ஆனால் நம்ம படத்தில் பார்த்துருப்போம், அந்த சிலுவை வந்து ஷார்ப்பாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து அறையப்பட்டது வந்து முள் செதில் அதை மாதிரி இருக்கிற சிலுவையில் தான் ஆண்டவர் வந்து தொங்கிக்கிட்டு இருந்தார். அதுபோல் வந்து அந்த ஆணியோட நீளம் வந்து 8 அடி நீளமாக இருந்துச்சு. இயேசுவோட உயரம் வந்து 5 அடி 11, அவரோட எடை வந்து 85 கிலோவாக இருந்துச்சு. ஆண்டவரோட எடை 85 கிலோ தான். ஆனால் அவர் சுமந்த சிலையை வந்து 150 கிலோ. அது போல தான் ஆண்டவர் வந்து நம்மளோட பாவங்களை அவரும் ஏற்று இந்த வழியில நடந்துக்கிட்டு இருக்காரு. ஆண்டவர் வந்து கொல்கதால வந்துட்டு 3 முறை வந்து ஆண்டவர் கீழே விழுந்தாரு. கீழே விழுந்தப்ப கூட அவரோட உடல்ல மொத்தம் வந்து 5480 அடிகளும், அதுல வந்து மிக உள்ள அடி வந்து 150 அடிகளும் இருந்துச்சு. ஆண்டவரோட தலையை சுத்தி மொத்தம் வந்து 17 முட்கள் குத்தப்பட்டன. தலையில் நம்மளாம் நினச்சிக்கலாம், அது கிரீடன்னு நினச்சிருக்கலாம். அது நம்மளோட பாவங்களுக்காக தான் ஆண்டவர் வந்து அந்த 17 முட்கள் அவர் தலையில குத்தப்பட்டிருந்துச்சு. அடுத்தபடி ஆண்டவர் வந்து சிலுவையில் எழுதப்பட்ட ஒரு வார்த்தை கூட இருந்துச்சு. லத்தீன் வார்த்தை எழுதியிருந்தாங்க. INRI இன்றின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட அதில் எழுதப்பட்டிருந்துச்சு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இயேசு நசரேயன் யூதர்களின் ராஜா என்று அதில் எழுதப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து நம்ம எதை பற்றி அடுத்ததாக பார்க்க போறோம்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பில் 7ஆம் வார்த்தை, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் அந்த ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவர் இந்த வார்த்தையில் இந்த சிலுவையில சொல்லப்பட்டிருக்குது என்ன இருக்குன்னா, இயேசு வந்து அவரோட ஆவி யாராலையும் எடுக்க முடியாது. அவராகவே பிதாவின் கரங்கள்ல வந்து அவர் வந்து அவரோட ஆவியை ஒப்பு கொடுத்தாரு. சங்கீதம் 16:10 கூட இப்படியே சொல்லப்பட்டிருக்கு, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவனை அழிவை காண ஒட்டீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது இயேசுக்கு பிதாவின் தேவனிடத்திலிருந்து கொடுத்த வாக்கா இருந்துச்சு. ஆகையால தேவன் வந்து தன்னை வந்து உயிர்ப்பிப்பார் என்று இயேசு நல்லாவே அறிந்திருந்தாரு. அப்படியே கூட மத்தேயு 16:21 வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்கு, எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசிரியரும் வேத பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பது குறித்து தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லியிருந்தாரு. அவருக்குள்ள ஆனால் அது சொல்லப்பட்டதுமே ஆண்டவருக்கு வந்து அது ஒரு திருப்தியாக இருந்துச்சு. பிதாவின் கட்டளையுடைய முடிந்தது என்று ஆண்டவர் காணப்பட்டது. ஆகையால் நிச்சயமாய் தன்னை உயிர்ப்பிப்பார் என்று அவர் நம்பி இருந்தாரு. அவரோட வரிசையில கூட முதல் வார்த்தையில சொல்லப்பட்டிருந்தாங்க ஸ்தேவானை பத்தி கல் எறிஞ்சு கொன்னாங்கன்னு. ஆனா ஸ்தேவான் வந்து என்ன பண்ண, ஆண்டவரே என் ஆவி உன் கையில் ஒப்புவிக்கிறேன்னு சொல்லி அவரு கூட அவர் ஒப்பு கொடுத்தாரு. அது போலதான் நம்மளும் இருக்கணும் கர்த்தருடைய பிள்ளைகளே. இயேசு நம்ம கூட கடைசி நேரத்துல கூட நம்மளோட ஆவியை வந்து ஆண்டவர் கரத்துல தான் ஒப்பு கொடுக்கணும். அது சந்தோஷத்தோடும் மன மகிழ்ச்சியோட தான் ஆண்டவர் கரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். வயசானவங்க இந்த ராஜா பரம்பரையில இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா உயில் எழுதி வைக்கிற பழக்கம் உண்டு. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளோட உயில் எழுதி வச்சா நம்ம பிள்ளைங்க வந்து வருங்காலத்துல வந்து கஷ்டப்படக்கூடாது, அவன் பசின்னு யார்ட்டையும் போய் நிற்கக்கூடாது, அவன் வந்து எந்த ஒரு கஷ்டமும் அறியக்கூடாதுன்னு சொல்லி யோசிப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, ஆண்டவரே இப்பொழுது என் உயிரை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஆண்டவருக்கு அவருக்கு நம்ம உயிரை கொடுக்கறதுல அதுல பிரயோஜனமும் இல்லை, அதை ஆண்டவர் ஏத்துக்கிறதாவும் இல்லை. ஆனா நம்ம எப்படி இருக்கணும், ஆண்டவரோட ஊழியத்துல வாஞ்சியா இருக்கணும். கடைசி காலகட்டம் வரைக்கும் ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது நம்ம உயிரை வந்து அவருக்காக கொடுக்கிறவர்களா நம்ம இருக்கணும். அது போலதான் அனுதினமும் ஆட்டுக்குட்டியினரோட ரத்தத்தில் கழுவப்பட்டு பரிசுத்தமுள்ள ஜீவியம் செய்ய நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தருடைய கிருபையை சார்ந்து குறையற்றவர்களால் வாழ முயற்சி செய்ய வேண்டும், பிழையற்றவர்களாய் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அப்போது நாமும் இயேசுவை போல சந்தோஷத்தோடு நம்முடைய ஆவியை பிதாவின் கரங்களில் ஒப்பு கொடுக்க முடியும். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். நான் கூட சொன்ன ஒரு பூவை பத்தி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு, ஆண்டவர் வந்து முதலாம் வாரத்துல பிதாவே இவர்களை மன்னியும் சொல்லிட்டு மன்னிப்புன்ற ஒரு பூவை அதுல காட்டியிருந்தாரு. ரெண்டாவதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க பரதேசியில் இருப்பாய் என்றுன்னு சொல்லிட்டு ரட்சிப்பு என்ற பூவை கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி மூணாவது வாரத்துல வந்து யோவான் கையில வந்து பொறுப்பையும் பராமரிப்பையும் கொடுத்திருக்கிறாரு. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அதில் அங்கலாய்ப்பு என்ற ஒரு பூவையும் கொடுத்திருக்கிறாரு. ஐந்தாவது வார்த்தையில வந்துட்டு தாகமாய் இருக்கிறேன் என்று தவிப்புன்ற ஒரு பூவை கொடுத்திருக்கிறாரு. ஆறாம் வாரத்தில் வந்து அர்ப்பணிப்புன்ற ஒரு பூவையும், ஏழாம் வாரத்தில் முடிவுப்பு வெற்றி என்ற ஒரு பூவையும் கொடுத்திருக்கிறாரு. இது மொத்தமா சேர்ந்த ஒரே ஒரு பூவா தான் இருக்கு. அது ஆண்டவரோட அன்பா தான் இருக்குது. இந்த நேரத்துல கூட ஆண்டவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக சிலுவையில சுமந்தாரு. அவரோட ஆவியை கூட அவர் வெற்றிகரமா வந்து கொடுத்தாரு. அவர் தலையை சாய்ச்சி தான் தன்னோட ஆவியை அவர் வந்து விட்டு கொடுத்தாரு. அது போலதான் நம்மளும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும்போது நம்ம வந்து ஆண்டவர் வந்து நம்மளோட ஆவியை வந்து சந்தோஷமாகவும் பகிரங்கமாகவும் விட்டு கொடுக்கணும். அதுலதான் அழகா ஒரு வசனம் கூட நம்ம அடிக்கடி சொல்லுவோம். சார் கூட அந்த வசனம் சொல்லுவாரு. யோவான் 3:16 தான் அழகா தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். ஜெபம் செய்வோமாக. எங்கள் அன்பின் பிதாவே, இதோ இந்த வேளையில கூட ஆண்டவரே எங்களுக்கு இந்த நேரத்தில் ஆண்டவரே உங்களோட வார்த்தை எங்களுக்கு பேச உதவி செஞ்சீங்க ஆண்டவரே. இந்த சிலுவையில் பட்ட பாடுகளும் வலிகளையும் எங்களுக்கு உணரத்தக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் இந்த நேரம் முதல் ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா கூட ஆண்டவரே இந்த சிலுவையின் பாடுகள் மூலமாய் நாங்கள் உணரத்தக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.